Hello all, happy gardening. இன்றைக்கி என்னோடய கார்டனில் வந்து என்னென்னா கொத்தமல்லி வந்து பூவே பூத்துட்டாங்க. ஸோ அவங்கள வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுற டைம் வந்துடுச்சு. ஏன்னா நம்ம வீட்லேயும் கொத்தமல்லி வந்து காலி ஆயிடுச்சா, ஸோ அவங்கள வந்து பிக் பண்ணலான்னு சொல்லிட்டு மார்னிங் வந்துச்சு. ஏன்னா நம்ம சேனல் வந்து ரொம்ப நாளாச்சு ஹார்வெஸ்ட் பண்ணி, நானுமே ரொம்ப வந்து ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், எப்படா என்னோடய ஹார்வெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து கொத்தமல்லி வந்துட்டுருக்குறாங்க. இந்த கொத்தமல்லியுமே வந்து ரொம்ப நாளாச்சுங்க போட்டு. ஆனால் வந்து இவ்வளோ நாளாக எடுத்துக்கிற வேண்டியது தேவையில்லை. ஏன் அப்படி ஆயிடுச்சுன்னா, நான் வந்து சீடை வந்து என்ன பண்ணிட்டேன்னா அப்படியே போட்டுட்டேன். கொஞ்சம் கூட தண்ணியில் வந்து ஊற வைக்காமல் அப்படியே போட்டதுனால தான் இவ்வளோ நாளுன்னு எனக்கு என்னமோ அப்படி தோணுது. எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இதில் வந்து என்னென்னா, இந்த கொத்தமல்லி வந்து நான் இந்த அந்த அந்த தண்டு இருக்குது இல்லையா, அது வந்து நல்ல தடிமனே ஆகலை. ஸோ லேசாகவே இருக்குது பாருங்களேன். ஸோ அது வந்து செகண்ட் டைம் வர்றதுக்கும் சான்ஸ் இல்லை. ஸோ அதனால் வந்து அப்படியே பிக் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இப்போ இது பாருங்கள், இது பக்கத்தில் போனாவே அவ்வளோ ஒரு ஸ்மெல்லுங்க, அப்படி ஒரு ஸ்மெல் வருது. அப்படியே அந்த வாசனையே அப்படி ஒரு தூக்கலாக இருக்குது. நீங்களும் வந்து என்னென்னா அந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் வந்து சில்லி, இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து புதினா, இந்த மாதிரி ஐட்டம்லாம் என்னென்னா முடிஞ்ச அளவுக்கு தயவு செய்து சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு பாட்டு வீட்டில் பாட்டு இடம் இல்லைனாலும் பாட்டில் வச்சு மெயின்டைன் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து இதுக்கெலாம் வந்து அவ்வளோ மெயின்டெனன்ஸ் நம்மளுக்கு வந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னு கேட்டிங்கன்னா, இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை இந்த மாதிரி ஐட்டத்துலேயே வந்து நிறைய வந்து ரசாயனம் அந்த உரங்கள்லாம் போடுறதுனால இதில் வந்து ரொம்ப வந்து இப்போ வந்து ஃபுட்டோட ஹேபிட் வந்து ரொம்பவே மாறிடுச்சா. ஸோ அதனால் நம்ம வந்து கேன்சர் அது இதுன்னு ஏதோ ஏதோ கேள்விப்படுறோம். ஸோ இந்த வேர்டே வந்து நம்ம வந்து ஆக்சுவலாக 90s கிட்லாம் வந்து என்னன்னே தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து எல்லாமே அந்த அந்த வேர்டு வந்து கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, மிளகா அதெல்லாம் வந்து வீட்டிலே போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய மெனக்கெடல் இருக்காது. ஸோ எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு ஆர்கானிக்காக வந்து யூஸ் பண்ண பாருங்கள். இப்போ அந்த கொத்தமல்லி வந்து பறிக்கும்போதே அவ்வளோ ஒரு ஹாப்பி இருக்குது நம்மளுக்கு. வந்து பைசா கம்மியாக, பைசா செலவு ஆகாது. அதையும் தாண்டி நம்ம கண்ணு முன்னாடியே வளர்ந்து நம்ம அதை வந்து பறித்து நம்ம வீட்டுக்கு வந்து யூஸ் பண்ணுறோன்ற போது அதுக்கு வந்து எந்த ஒரு காசு கொடுத்தாலும் அந்த ஹாப்பினஸ் வாங்க முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கன்ஃபார்மாக யாருக்குமே கார்டன் வந்து பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. பிடிக்காதவங்களும் அதை வந்து ஒரு டைம் வந்து அதில் வந்து இறங்கி அதை ஒரு ஒரு காயோ பழமோ ஏதோ ஒரு வெஜிடபிள் எடுத்துட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு பிடிக்காம போகுது. ஸோ வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ கொத்தமல்லி கிடச்சிட்டாங்க பாருங்கள். இது வந்து எப்படியும் ஒரு 1 வீக் எவ்வளோ மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பேட்ச் வந்து நான் போடணும். ஸோ இதை பிக் பண்ணிட்டேன்ல. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா, இந்த மட்டெல்லாம் கிளறி விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான என்ன உரம் வச்சுருக்கோமோ அந்த உரத்தை போட்டு சீடை போட்டு விட்டோம்னா அது பாட்டுக்கு வந்துடும். ஸோ இவ்வளோ தாங்க இந்த கொத்தமல்லியிலலாம் ரொம்ப வந்து மெனக்கெட்டு அதை பண்ணணும் இதை பண்ணணும்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் சன்லைட்டை மட்டும் லைட்டாக எடுத்து வச்சிங்கன்னா போதும். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சில்லி. என் வீட்டுக்கு வெளியிலே இருக்கிறாங்க, கிரவுண்ட் கார்டன்லேயே இருக்கிறாங்க. அவங்க பாட்டில் இருக்கிறாங்க. பட் ஆனால் கிரவுண்ட் கார்டன் இதில் பாருங்கள் எவ்வளோ மிளகா வந்து கொத்து கொத்தாக காய்ச்சிட்ருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குதுங்க. இது பாருங்கள், பூவும் இன்னும் வந்துகிட்டே இருக்கிறாங்க. சில்லி வந்து இது வந்து லாங் சில்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதில் வந்து ஒரு சில சில்லி வந்து பெருசாகிட்டாங்க, ஒரு சில சில்லி வந்து சின்னதாகவே இருக்கிறாங்க. ஸோ அது இந்த நெக்ஸ்ட்டு பேட்ச் வந்து கொத்தமல்லி போடணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணுன்னா இந்த மண்ணை வந்து கிளறி விட்டுக்கோங்க. பாட்டில் ஆல்ரெடி வச்ச மண்ணை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு ஃபுல்லாக நல்லா கிளறி விடணும். ஏன்னா இந்த மண் வந்து என்னென்னா நம்ம வாட்ரு ஊற்ற ஊற்ற ரொம்ப இறுகி போயிட்டுருக்கும். ஸோ அது நெக்ஸ்ட் டைம் பண்ணுறப்ப என்ன ஆகிடும்னா சீடு போட்டால் கன்ஃபார்மாக வராது. அதனால என்ன பண்ணணும்னா நல்லா குத்தி எவ்வளோக்கு எவ்வளோ குத்தி விட்டுறணுமோ அந்த அளவுக்கு வந்து குத்தி விட்ருங்க. எப்போவுமே மண் வந்து என்னென்னா அப்படியே கையில் தொட்டால் அப்படியே பொல பொலன்னு வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கணும். மண் இறுகி போயிருந்தால் எந்த ஒரு செடியுமே வராது. ஸோ அதுக்கு தான் என்ன பண்ணணும்னா எந்த செடி வச்சாலும் அதை வந்து சைடில் வந்து மண்ணை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம என்ன காய் எந்த செடி போட்டாலும் அவங்க வந்து வருவாங்க. நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த மண் வந்து ரொம்ப கெட்டியாயிடும். ஸோ வளர எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்காது அந்த செடிங்களுக்கு. ஸோ அதனால் நான் வந்து என்னென்னா நல்லா கிளறி விட்டுட்டேன். கிளறி விட்டுட்டு இங்கே பாருங்கள், மண் வந்து பாருங்கள், இதுலேயுமே வாட்ரு இருந்ததுனால அப்படியே ஒரு மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. எடுத்துகிட்டு வந்து இந்த என்கிட்ட இருக்க இயற்கை உரங்கள் இருந்துச்சு. ஸோ அந்த உரத்துலன்னு ஆட்டுப்புழுக்கைன்னு சொல்லுவாங்களே, அந்த இதை வந்து இதில் போட்டு கொஞ்சம் போட்டு விட்டுட்டு உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள்ஸ்லாம் வந்து கம்போஸ் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, நீங்கள் ஓனாகவே கம்போஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ அந்த இல்லைனாலும் இன்னும் நோ ப்ராப்ளம். நீங்கள் சீடை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து ரைஸ் வாட்ரு, ஸோ இந்த மாதிரி ஏதாவது வாட்ரு இருந்துச்சுன்னா அதை வந்து கழுவிட்டு அதில் ஊற்றி விட்டிங்கனாவே அது நல்லா க்ரோ ஆயிரும். ஸோ இதை வந்து நல்லா நீங்கள் போட்டு விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து சீடு. ஸோ அதை நான் வந்து அந்த கொரியாண்டர் சீடை கொஞ்சம் வாட்டரில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த வாட்டரோடையே கொண்டு வந்து போட்டுட்டேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா இது போட்டு விட்டுட்டு ஒரு நெக்ஸ்ட் டேயில் வந்து வாட்டர் வந்து அப்படியே ஊற்றி விடக்கூடாது. லைட்டாக தெளித்து மட்டும் மேலாக்கில் தெளித்து மட்டும் விடணும். அப்போ இது வெளியில் அந்த செடி வர்ற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா தண்ணி மட்டும் தெளித்து மட்டும் விடணும். அப்படியே ஃபுல்லாக ஊற்றி விட்டுறக்கூடாது, அப்புறம் இது வராமல் போயிடும். ஸோ அதனால் வந்து அப்படியே லைட்டாக வந்து டெய்லி வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கையில் வச்சு அப்படியே தெளித்து அப்படியே லைட்டாக வந்து வாட்டரை வந்து ஊற்றி விட்டுட்டே வாங்க. ஸோ அவங்க கன்ஃபார்மாக க்ரோ ஆகுறத நீங்கள் கன்ஃபார்மாக பார்க்கலாம். இதோட அப்டேட்ஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேங்க பாருங்கள். டே 1 டே 2 அப்படி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ எப்படி க்ரோ ஆகுதுன்னு பாருங்கள். கொரியாண்டர்லாம் கன்ஃபார்மாக நீங்கள் வந்து வீட்டில் வந்து அழகாக கொரியாண்டர்லாம் போடலாம். இப்போ நிறைய பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கார்டனில் அவ்வளோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்க இப்போ கார்டன் வந்து கார்டன் லவ் பண்ணாதவங்க யாருமே இல்லை. ஸோ அதனால் வந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஆர்கானிக்காக வந்து வீட்டிலையே வந்து ஃபுட்டை வந்து எடுத்துக்க ட்ரை பண்ணுவோம். ஏன்னா இனிமேல் போகிற காலத்துலலாம் எப்படி ஆகுனே தெரியாது ஃபுட்டு. ஸோ அதனால் நமக்கு தெரிஞ்ச வழியில் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். அதுதான் நம்மளோட ஒரு பெரிய இதுவாக இருக்கும். ஸோ போட்டாச்சு, அவ்வளோதான். எந்த அளவுக்கு வந்து என்னோடய கோரியண்டரை போட்டு விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கலாம் எப்படி க்ரோ ஆகுது என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், என்னோடய மண்ணே பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குதுன்னு பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கலாம் இது எப்படி க்ரோ ஆகி என்னென்னு வருதுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், இன்றைக்கி ஒரு சீடு பண்ணி முடிச்சாச்சு, ஒரு ஹார்வெஸ்ட் பண்ணி முடிச்சாச்சு. இன்றைக்கி என்னென்ன ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? கோரியண்டர், நெக்ஸ்ட் வந்து சில்லி. இது ரெண்டுமே நம்ம கிச்சனில் வந்து கன்ஃபார்மாக இருக்க வேண்டியது. ஸோ இது ரெண்டுமே வந்து என்னோடய கார்டன்லேருந்து நான் பிக் பண்ணிட்டேன். ஸோ வந்து இதோட ஸ்மெல்லே வந்து அவ்வளோ ஒரு அப்படி ஒரு ஸ்மெல்லாக இருக்குது. பக்கத்தில் கொண்டு வந்தாவே அவ்வளோ ஒரு ஸ்மெல்லாக இருக்குது. என்னோடய கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக அந்த புதினா, சில்லி, கறி லீஃப் இந்த மூணுமே இருக்கும். புதினா மட்டும் என்னென்னு தெரில, அது எப்படி வரமாட்டேங்கிறானா இல்லை நான் ஒழுங்காக மெயின்டைன் பண்ணுறது இல்லையான்னு தெரில. ஸோ அவனை மட்டும் எப்படியாவது வர வைக்கணும், அதுக்கான ட்ரை எப்படியாவது பண்ணணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் நான் பண்ணுற வீடியோஸ்லாம் வரும். ஸோ என்னை பார்த்து ஒரு இன்ஸ்பயர் ஆகி யாராவது கார்டன் வச்சு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி. நல்லா வீடியோ பாருங்கள், நல்லாயிருக்கும். Bye, take care.